நிறைய அடி உண்டா வாழ்க்கை, நிறைய முடி உண்டா பழுக்க.
நான் இன்னும் ஈஸியா சொல்லவா?
நடு
வாழ்க்கைங்கிறது பனைமரம் மாதிரி, ஏறினா நொங்கு உளுந்தா சங்கு. நாங்களும் இந்த மாதிரி காமெடி எல்லாம் வச்சிருப்போம்.
பாப்பாப்பட்டி இளைஞர்களை பத்தி சொல்லணும்னா, பாப்பாப்பட்டி இளைஞர்களை பார்த்தாலே கண்ணியம். அந்த பசங்களை கட்டாதான் எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கே புண்ணியம். இங்க வந்து பழைய பாட்டு நான் இந்த இடத்துல நின்னுகிட்டு
அவங்க நல்ல பொண்ணா பார்த்தா கல்யாணம் பண்ணுவாங்க, கண்ணு தெரியும் அவங்களுக்கு.
இங்க வந்து நின்னுட்டு எங்க மகனாரை சொன்ன மாதிரி பழக தெரிய வேணும்,
என்னமா பண்றானே?
பார்த்து நடக்க வேணும்,
ரெண்டு பேரும் கிளம்பிட்டா பாரு, கிளம்பிட்டா, அவசரமா வருது, கிளம்பிட்டான்.
கூந்தல் கருப்பு ஆவா, குங்கும சிவப்பு ஓ, காக்கா கருப்பு ஓ, நடுவர் கடுமையகர கருப்பு ஆவானா.
ஓ, இப்ப நடுவர் கருப்பா சிவப்பா நாங்க படிக்க மாட்டாங்க. இங்க பாரு, என் கருப்பு உன் தலைக்கு மேல இருக்கு, உன் வெள்ளை என் காலுக்கு கீழே இருக்கு.
நடுவர்களே, இந்த டயலாக் எல்லாம் எங்க இருந்து தோணுச்சுன்னு எனக்கு
எப்படி இப்படி வச்சுதாமா பத்து வருஷமா வண்டி ஓட்டுருங்க என் பொண்டாட்டில.
நடுவர்களே, அற்புதமான கூட்டத்துக்கு மத்தியில வந்து பழைய பாட்டு. இந்த பாட்டு என்ன கேட்டாரு?
ஏ
நடுராத்திரியில எவன் வந்தான்னு பாட்டு கேட்டார்ல. அவங்க பழைய பாட்டு ஒரு பாட்டு நான் எடுத்துருவா. மாசி மாசம் கடைசியிலே மச்சான் வந்தாரு. பழைய பாட்டு வாசியாங்க, ரெஸ்ட் எடுத்து டீ குடிங்க. மாசி மாச கடைசியில மச்சான் வந்தாருன்னா, பங்குனி மாச கடைசியில பக்கத்து வீட்டுக்காரனா வந்தான், இல்ல ஆடி மாச கடைசியில அடுத்த வீட்டுக்காரனா வந்தான், இல்ல நவம்பர் மாச கடைசியில நம்ம நடுவர் தான் வந்தாரா?
எப்பா நவம்பர் மாசம் நான் வெளியூர் போயிடுறேன்.
நடுவர்களே, பாட்டு ஒரு கலகலப்பு, ஒரு கிளுகிளுப்பு, ஒரு சிலுசிலுப்பா இருக்கணும் இந்த இளைஞர்களுக்கு.
ஆ.
பாட்டு எப்படி இருக்கு கேட்டா? நான் கேட்கிறேன், எங்களை வந்து ஏதாவது பெண்களை பத்தி குறைவா சொன்னாரே அந்த மகாராசன் யார் தெரியுமா?
யாரு
இந்த மூக்குக்கே ஒரு மணி நேரம் வரலாறு சொன்னார் அந்த மகாராசன் யார் தெரியுமா?
யாரு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சிலுக்குக்கு பாடம் எடுத்த வாத்தியார் அவர் தான்.
சிலுக்கு இவ்வளவு அடுத்தாரு?
அப்புறம் சிலுக்கு சொன்ன பழுக்கு சிரிக்கிறான் பாத்தீங்களா?
சிலுக்கு இந்த கையாலேயே வார்த்தை விடுறத நல்லா இருக்கையா?
நடுவர்களே, சிலுக்கு கிட்ட போய் தமிழ் கத்துக் கொடுக்கலாம்னு போயிருக்காரு.
ஏ
தமிழில் முதலில் ஆ சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வரல, அத்தோட வர வேண்டியதானே.
ஆமா ஆமா, நீ அப்படி சொல்லாதம்மா, யாராவது கிளம்பி போயிட போறாங்க வீட்டுக்கு.
இவர் கேட்டிருக்காரு, என்ன ஒரே அடியா இழுக்குது? அது ஒரு தொப்பை வச்சு என்ன ஒரே வழுக்குது. மறுபடியும் முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு.
ஆ.
தமிழில் இரண்டாம் எழுத்தனா ஆ ஆ சொல்லிருக்காரு. அதுக்கு அதுவும் வரல.
ம்.
அத்தோட பெருக்கடிச்சுட்டு பாப்பா வண்டியில வந்து
இல்ல அடுத்த வாரம் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, நம்பிக்கை உங்க பாடம் நடத்துறாங்களா?
நடுவர்களே, நானும் சசிகலாவும் சென்னைக்கு பட்டிமன்றம் போறதுக்காக விறுவிறுன்னு கிளம்பணும்.
ஆ.
சசிகலா நியூட்ரிஷனல் ஃபுட் எல்லாம் சாப்பிடுறேன், உடம்பை இளைக்கிறதுக்கு பல விதமான எக்ஸசைஸ் எல்லாம் பண்றேன்.
ஆ.
என் எடையை போட்டு பார்த்து வந்துடலாம். அந்த லட்சுமி நேரா வெயிட் மிஷின்ல போய் ஏறினாங்க.
ஆ.
ஒத்த ரூபா காயின படக்குன்னு போட்டாங்க. சட்டான ஒரு கார்டு வந்துச்சு.
ஆ.
என்ன தெரியுமா அதுல எழுதி இருந்துச்சு?
ஆ.
தயவு செய்து கூட்டமாக ஏற வேண்டாம்,
சக்கரம் தெரிச்சிருக்குமே, பல்பு பீஸா போயிருக்குமே.
ஒருவர் பின் ஒருவர் பின் ஒருவராக ஏறணும்.
இல்ல அப்புறமே அந்த மெஷின் இருக்குல்ல, அதை எடைக்கு தான் போட்டாங்கம்மா.
நடுவர் அவர்களே, ஆனா இந்த பக்கம் பாருங்க,
யாரு?
ஒரு கருப்பு நிறத்தழகி. நான் இந்த பக்கம் ஓரமா சட்டேன்னு ஒரு பயந்த பிள்ளையாட்ட உட்கார்ந்து இருக்கேன். உங்க கலர்ல ஒரு வண்டு வந்து என் மேல விழுந்துருச்சுங்க.
அப்புறம் என்னாச்சு?
ஏன் தெரியுமா?
வண்டி செத்துருக்குமே.
அப்படிலாம் இல்ல. ஏன் தெரியுமா என் மேல மட்டும் வண்டு விழுந்துச்சு?
ஏன் வந்துச்சு?
ஏன் தெரியுமா? ஒரு மலரை தேடி வண்டு வரத்தானே செய்யும். கல்லதான் தூக்கக்கூடாது. நடுவர்களே, பாப்பா பட்டினா
பத்து நாள் துவைக்காத சாக்ஸ கூட முதல்லாம் உன் பேச்ச கேட்க முடியலமா.
கோல்டுனா தங்கம், பாப்பா பட்டி ரசிகர்களால சிங்கங்கிற மாதிரி உட்கார்ந்துட்டாங்க. ஆறு பதினாலு பட்டி மன்றம் தான் வேணும். அதே கருப்பா கருத்தா பேசுற பழனியை வந்து நட்டுவரா வந்து கேட்டிருக்காங்கல்ல. நடுவர்களே, ஒரு ஊர்ல நான் கடலூர் பக்கம் சொல்றேன், பாப்பா பட்டியை சொல்லவே இல்லை. கடலூர்ல ஆடல் பாடல் டான்ஸ் கச்சேரி வச்சிருந்தாங்க.
அப்படி சொன்னாதான் நீ நிம்மதியா ஊருக்கு போக முடியும்.
இப்ப ஆடல் பாடல் டான்ஸ் கச்சேரிக்கு பின்னாடி என்ன பண்ணிருக்காங்க?
கீத்து கொட்டை கட்டாங்க.
ட்ரெஸ் மாத்தக்கூடாது, சீட்டு கொட்டாங்க போட்டிருப்பாங்க. நீங்களும் பாத்துருக்கீங்க. முன்னாடி உட்கார்ந்து சரி, அது தண்ணி விளையாடுற டான்ஸ் சூப்பரா இருக்கும். பின்னாடி சீட்டு கொட்டை போட்டாங்கல்ல, இந்த ஊர் இளைஞர்கள் சொக்க தங்கம் வந்தாங்க. அக்கா நீங்க பேசுறதா சும்மா கை தட்ட சும்மா அள்ளி விடுறாங்கல்ல.
ஆமா.
அந்த ஊர் இளைஞர்கள் பிள்ளைங்க எல்லாம் கொள்ளைங்க. நாலு பசங்க பின்னாடி போயிருக்கான். கீட்டு கொட்டையா அழகா ரெண்டே கீட்டை மட்டும் பிரிச்சான். உள்ள தலைய விட்டு பார்த்து சொல்றான், மச்சான் நாலு சப்படா, ரெண்டு சூப்பர்ரா, ஒண்ணு தேர்ந்தான் இருக்கான். அந்த ஊர் நாட்டக்காரு ரொம்ப கோவக்காரு, ரொம்ப ரோசக்காரு. நம்ம ஊருக்கு டான்ஸ் பண்ண பொண்ணு வந்திருக்காங்க, அந்த பிள்ளை சப்பா சீக்கிரம் தப்பு தப்பா பேசுறீங்க, அறிவு அப்படின்னு அடிச்சு விரட்டி விட்டு அவர் போய் உள்ள தலை விட்டு போட்டிருக்காரு. எத்தனை பேரும். ஆனா பாப்பா பட்டியல அப்படி கிடையாது நடுவர் அவர்களே. அன்னைக்கு என்ன
ஆனா எங்க எங்க பெரியப்பா இருக்காரு பாருங்க, போன வாரம் கரகாட்டம் வச்சார். ஒன்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கரகாட்டம். எல்லாம் கரகாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க, எல்லாம் நின்று பாத்துட்டாங்க. வந்தாரு, ஒன்பதாயிரம் செலவு பண்ணி கரகாட்டம் வச்சிருக்கேன், எல்லாம் எல்லாம் நின்று பாக்குறீங்க, உட்கார்ந்து பாருங்க. அன்னைக்கு உட்கார்ந்து ஒண்ணுதான்.
உங்க பெரியப்பா உங்களை மாதிரி தானே இருப்பாரு. ஆனா நடுவர்களே, சாதாரண இளைஞர் கூட்டத்துக்கு மத்தியில அலை இல்லைன்னா கடல் இல்ல, தலை இல்ல திரை படமே இல்லைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வானத்துல இருக்க நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம், தலை ரசிகர்களை தமிழ்நாட்டை எண்ண முடியாது நடுவர்களே.
எதுவுமே சொல்லி பாருங்க.
அப்படி போடு.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் கொண்ட திருவள்ளுவரே எங்க தலைக்கு தான் திருக்குறள் இருக்காரு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தானான்னு சொன்னார். நடுவர் அவர்களே, உண்மையை சொல்ல
உண்மையாவே திருக்குறளுக்கு பொழிப்புரை எழுத ஒண்ணுதாம்மா கூப்பிடணும். திருவள்ளுவர் ஏன் செத்தாருன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
கல்யாண வீட்டுக்கு போனா எங்களை மாதிரி பெண்கள் என்ன பண்ணிருப்பாங்க? அன்னலட்சுமி கட்டிருக்கிற மாதிரி ஒரு அழகான சிகிச்சைக்கு போனோம், எந்த கல்ல தேர்ந்தாலும் கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்ணுவோம்.
இல்லப்பா, இது ஒண்ணும் இல்லை, சும்மாதான்.
அன்னலட்சுமி போட்டிருக்க பதினஞ்சு பவுன் போற மாதிரி எந்த கல்ல தேர்ந்தாலும் கிடைக்கலன்னு எல்லாம் ஃபீல் பண்ணுவோம். பட் உங்களை மாதிரி ஆண்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க? கல்யாண வீட்டுல இதே மாதிரி சடங்கு சுத்துற சேர்ல உட்கார்ந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணி போனா இங்க
கோபத்துல எந்திரிச்சே போயிட்டாருப்பா.
அவர் இன்னைக்கு மாத்திரை போடாம வந்துட்டார். நடுவர் அவர்களே, கிடைக்கலையே ஃபீல் பண்ணுவீங்களே, அதை சொன்னதை கூட எங்க தலை தான் சொன்னார். எல்லா தலையும்.
ஆனா ஒண்ணு ஒண்ணு தெரியுமா, இந்த பெண்கள் தான்ப்பா புடவைய யோசிச்சு புடவை நல்லா இருக்கு, அவ போடுற கம்மல் நல்லா இருக்கு, அந்த செருப்பு நல்லா இருக்குன்னு யோசிக்கிறது. நாங்க அந்த பொண்ணே நல்லா இருக்குன்னு யோசிப்போம். அவளை தாராள மனசு ஆண்களுக்கு மட்டும் தான் உண்டு.
ஆனா ஆண்கள் மனசு இப்படிதான், பெண்கள் மனசு இப்படிதான். பழைய பாட்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லிருக்காங்களா? எங்க தலை பாட்டுல சொன்னாங்க.
சொல்லு.
அக்கா மாறே, அண்ணா மாறே, ஐயா மாறே, ஆத்தா மாறே, கூடுங்களா நம்ம ஊரே. ஜிங்கத்தான் ஜிங்கிட்டு சக்கா, மாமா மாறே, மச்சான் மாறே, அச்சிரிச்சி நாங்க நாரே, மகனும் பக்கத்தூரே. ஜிங்கத்தான் ஜிங்கிட்டு சக்கா. குடும்பு பையன் உள்ள, குடும்ப பையன் உள்ள, எனக்கு உள்ள ஆமா இப்படி கெஞ்சுதே, இப்படி கெஞ்சுற?
ஏன்
ஐயோ ஆம்பளை ஐஸ் பத்தி போல, ஐஸ் பத்தி ஐஸ் பத்தி போட்டுருவாங்க.
சாதாரண பேச்சா நினைச்சுக்கலாம். இப்ப இளைஞர்கள் கோயிலுக்கு எதுக்கு வராங்க?
ஆ ஆ ஆ
சாமி கும்பிடுறதுக்கா? கறிக்குழம்பு சாப்பிடவா? அட இளைஞர் கூட்டமா சேர்ந்து விளையாடுறதுக்கா? கிடையாது. ஏன் தெரியுமா?
ஆ
கோயிலுக்கு போனாதான் அம்பாளையும் பார்க்கலாம், சைடு பஸ்ல நம்பாளையும் பார்க்கலாம். வரக்கூடிய கூட்டம் தான் அதிகமான கூட்டம்.
ஆமா,
நடுவுல பக்திக்கிற பாட்டு எங்க பாட்டு தான் கூட்டம்.
ஆ பக்தி பாட்டா?
Are you ready?
நான் குடிச்சவங்க கூட அப்படி பாட மாட்டாங்க, அவ்வளவு சூப்பரா பாடுவாங்க.
நடுவர் அவருக்கு தண்ணி தாங்க குடிச்சேன், வேற எதுவும் முடியலங்க.
ஆ நம்பிட்டேன்.
தமிழ் பெண், தமிழ் பெண் குட்டி மகள் இல்லையா?
ம் ம் ஆ
இப்ப இருக்க பொண்ணுங்கள்லாம் உஷாரா இருக்காங்க. ஒரு அப்பா கேட்டாலும் உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு, எனக்கு மானிட்டர் மாதிரி மட்டமா இருக்க கூடாது, நெப்போலியன் மாதிரி வீரமா இருக்கணும், ஓல்டு மங்கு மாதிரி கிழவனா இருக்க கூடாது, ஜானி வாக்கர் மாதிரி எங்க இருக்கணும், அந்த மாதிரி கருப்பா இருக்க கூடாது, ஒயின் மாதிரி சிவப்பா இருக்கணும், சாராய மாதிரி எரிஞ்சு விடக்கூடாது, ஸ்காட்ச் மாதிரி சாஃப்டா இருக்கணும், மொத்தத்துல அன்போட வீடு மாதிரி பொங்கணும்.
ஆ சரி ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி சொல்லிட்டா பாரு, குடிகார பயமாவும்.
நடுவர்களே, ஆனா உண்மையை சொல்றேன், எனக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன், அந்த கோயில் மேல சொல்றேன், எனக்கு ஒரு புல்லுல ரெண்டு ஆப்பிளோ, ஒரு ஆப்பிள குவாட்டரோ, குவாட்டர்ல கட்டினோ, கட்டில ஒரு பெக்கலோ, பெக்கில ஒரு லார்ஜினோ, லார்ஜினோ நக்கனோ தெரியாது.
நீ வந்து நான் வாத்தியார்னு நினைச்சேன், நீ டாஸ்மாக்ல சுண்டல் தான் வித்திருக்க. நீ ஆசிரியர் நினைச்சேன், டாஸ்மாக்ல சுண்டல் தான் கன்ஃபார்ம் பண்றேன். நான் சுண்டல் வித்துட்டேன்.
புல்ல அடிச்சு ஆஃப் ஆகி வீட்டுக்குள்ள போனான். பொண்டாட்டிய சமாளிக்கிறானா? செல்லம் கட்டை என்னடி வாட்டம் கும்மனை தூக்குது, லக்ஸு பொட்டியா சிண்டல் பொட்டியாடி சும்மா கிட்டு இருக்கேடி போயிருக்கிட்டோம்.
ம்
ஒரு அரை வந்துச்சு கிறுக்கு பையன் நல்லா பாருனா நம்ம மாமியானுச்சு.
மாமியார்ட்ட பேசிக்கலாம், அவன் மப்புல பேசல, பல நாள் பேசல, விட முடிவு பண்ணி பேசிருக்கான். அது தெரியல அவனுக்கு.
நடுவர்களே, குடுத்த நிதானம் வரவா தெரியாது. ஆஸ் அ யூத்தா இருக்கிறதுனால, நான் ஒரு யூத்தா இருக்கிறதுனால உங்ககிட்ட மந்திரவாதிகளா இருக்காங்க பாப்பா பட்டியில.
இல்ல, அதுக்கு மேல போக முடியாது, நல்லா இருக்காது.
நடுவர்களே, ஆஸ் அ யூத்தா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்ன கேள்வி?
காதல்னா என்ன?
காதல்னா நான் சொல்லவா?
என்ன?
காஸ்ட்லி சரக்கை கண்ணாடி டம்ளர்ல ஊத்தி குடிக்கிறதுல காதல். மட்டமான சரக்கா இருந்தாலும் மண்சார குடிக்கிறது தான் காதல். எப்படி
என்னடி கூட்டா இருக்குது? நடுவர்களே, காதல் என்ன தெரியுமா?
காதல் என்ன?
என்ன தெரியுமா?
என்ன
That is love.
That is love.
சரி, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பா அந்த பையனை பிடிக்கும் எனக்கு. யூத்தா சீட்டா அப்படியே ஹார்ட்டா சொல்லவா? காதல் என்ன தெரியுமா?
என்ன
ட்ரை பண்ணுங்க.
அது மக்கா இருக்கிறா.
அப்படி சொல்லக்கூடாது.
காதல்.
நடுவர்களே, ஏன் தெரியுமா காதல சொல்லும்போது that is
ஆனா லவ்னா என்ன தெரியுமா?
ஏன் தெரியுமா சொன்னேன்? எவன் ஒருத்தன் அந்த குழியில உழுவுறானோ அவனுக்கு ஆவி மேல போக போகுதுன்னு அர்த்தம். ஆனா இந்த ஊர் பசங்க தெளிவான பசங்க.
ஆனா
அப்பாவின் கை அன்பை காட்டும், அம்மாவின் கை அறிவை காட்டும், நண்பனின் கை பிகரை காட்டும், பிகரை கை டாட்டாவா காட்டு மச்சான். வாழ்க்கையில புலத்துக்கடா தெளிவா இருக்கக்கூடிய பசங்க இந்த பசங்க. அது மட்டுமா, மனசுக்கு பிடிக்கலன்னா சாமியா முசாம தொட்டு பார்க்க மாட்டான். இதே மனசுக்கு பிடிச்சிருந்தா சாமி அல்பாம உடமாட்ட வாழக்கூடிய கூட்டம் இந்த கூட்டம். கல்யாணம் பண்ணா அப்பாவை பாக்குற பொண்ணு அமைதியா கட்டிக்கணும். நாமளா தேடி போனா செவுத்துல போய் முட்டிக்கிறதா சொல்லி பாட்டு கொடுத்தவங்க நாங்க. காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்து வைக்காதீங்க. காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்து வைக்காதீங்க. உலகில் மனிதனையும் முட்டாளா மாற்றிடும், பச்சைமதிப்பு மதிச்சவனையும் பைத்தியமா மாற்றிடும், பாசுகனோ உள்ளவனையும் கடங்காரனாக்கிடும். காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்து வைக்காதீங்க. அக்கா, அக்கா, பொண்ணுங்க நல்லா புர்றா, அக்கா, பொண்ணுங்க நல்லா சப்போ, சப்போ அப்படிங்கிறாங்க. ஆம்பளைங்களை வலையில சிக்கி தவிக்கான்னு சொன்னான்.
ஆ.
மதுரையில வந்து இறங்கினேன். ஒரு பையன் குடுகுடுன்னு ஓடி வந்தான்.
ஆ.
அக்கா ஒரே ஒரு போட்டோ அக்கா, ஒரே ஒரு போட்டோ அக்கான்னா எடுத்துக்கிற தங்கம்னு எடுத்துட்டு கேட்டேன்.
உன் மூஞ்சி தான். ஆ.
செல்போன்ல என் போட்டோ அழகா வந்திருக்கான்னு கேட்டேன். பப்ளிக் டாய்லெட்ல ஓட்டுற போட்டோ நல்லா இருந்தா என்ன இல்லாட்டி என்னன்னு போயிட்டான். அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு.
ஓ.
நடுவர் என்ன சாதாரண ஆளாங்க.
ஆ.
போன வாரம் ஜெயிலுக்கு போனேன், ஜெயிலுக்கு போனேன், ஜெயிலுக்கு போனேன், ஜெயிலுக்கு போனேன்.
இன்னைக்கு அங்கதான் போவ, ஏற்கனவே ரெடியா தான் இருக்காரு.
ஜெயில் போனாலும் குரு போறதான் போய் தனியெல்லாம் போக மாட்டேன்.
ஆ.
நான் தப்பு பண்ணிட்டேன் போனேன்.
ஆ.
நடுவர்களே, ஒரு சிறந்த கருத்தாளர், ஒரு சிந்தனையாளர், ஒரு ஆசிரியர், ஒரு பேச்சாளர் ஒரே காரணத்துக்காக சூப்பரண்ட் சார் சேலம் சென்ட்ரல் ஜெயிலுக்கு என்ன பேச கூப்பிட்டார்.
ஆ. ஆ. ஒன்னே வா சேலம் சென்று தெரியல கூட்டாரு.
ஏங்க ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தை கையில வாங்கிட்டு எஸ்ஐ போட்ட ஒரு சாவியை பின்னாடி போட்டு ஜம்முன்னு லெப்ட் ரைட் போட்டு நடந்து வந்தேன்.
ஆ. ஆ.
பின்னாடியே ஒரு கைதி வந்தான்.
ஆ.
அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னா.
ஆ.
நானும் பாசத்தோட என்னங்க அண்ணன்னு கேட்டேன்.
ஆ.
படக்குன்னு உனக்கு எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்ட்டான்.
பொருத்தமா?
எப்படி இருக்கும் கேட்டேன்.
ஆ. ஆ.
கேட்க கேட்க மாட்டாங்க.
கே.
எதை வச்சா சொல்றேன்? நான் ஒரு ஆசிரியர், ஒரு பேச்சாளர், நீ ஒரு ஜெயில் கைதி, உனக்கு எனக்கு பொறுப்பு இருக்குன்னு எதை வச்சா சொல்றேன்னு விட்டாம ஒரு பஞ்சு டைலாக்.
ஆ. ஆ.
சத்தமா பேசாத சுத்தமா பிடிக்காது. நான் சொன்னதுக்கு அப்புறம் நீயே பேசாம வாயை மூடிட்டு போவான்னா என்ன தெரியுமா சொன்னா?
ஆ. என்ன சொன்னா?
நான் பேசாம மூணு பேரை கொன்னேன், நீ பேசிய டெய்லி மூவாயிரம் பேரை கொண்டு பண்ணிட்டான்.
நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
சந்தோஷமா இருக்குமே நண்பர் அவர்களே.
ஆ. ஆ.
சொன்னாலும் கூட உள்ள போனவன் யார் தப்பு செஞ்சவங்களடா, வெளியில இருக்க யார் உத்தம சூப்பர் ஸ்டார் சொன்னாரு.
ஆ. ஆ. ஆ.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. நான் பல நாள் இருந்தேன் உள்ள, அந்த நிம்மதி இங்கில்லை.
ஆ.
நான் பல நாள் இருந்தேன் உள்ள, அந்த நிம்மதி இங்கில்லை.
ஆமா.
உள்ள போல அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க. வெளிய உள்ள அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
ஆ. அருமை அருமை அருமையா பண்ண.
நடுவர்களே, இனிமேதான் வராங்க. அந்த காலத்து வசனத்துக்கு எங்க காலத்து வசனத்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன விஷயம்?
எங்க காலத்து வசனத்தை மூச்சே விடாம சொல்றேன், அவங்க காலத்து வசனத்தை சொல்ல முடியுமா?
ஆ.
சொல்ல முடியுமா?
ஆ.
ஆண்டவன் சொல்றா, ஆங்கிலத்தில் பேசுறா. ஆண்டவன் எங்களை மாதிரி நல்லவங்க ரொம்ப ரொம்ப சோதிப்பா. தீர்ப்பு நேரத்துல கடைசி வரைக்கும் கைவிட மாட்டான்.
ஆஹா.
யார் வந்தாலும் வரட்டும், எங்க தலை வந்தா விளக்கும்.
ஓய்.
துப்பாக்கியில போட்டா இருக்கணும், பெருசுனா எங்க தலை போட்டா இருக்கணும்.
ஆ.
சர்க்கஸ்னா சிங்கத்துல ஊருல வருத்தப்படாத வாலிப சங்கம் இருக்கணும்.
ஆஹா.
ஃபுல்லா சூடாட்டா சும்மா சுடுக்க இருப்பாங்க. எதிரணியை தெரிஞ்சுக்க.
ஆ.
மூச்சே விடாம பேசுறாங்க. உங்க வசனத்தை சொல்ல முடியுமா?
சொல்லு, ஒரு வசனம் சொல்லு.
பழைய வசனத்தை சொல்ல முடியும்.
ஆ.
என்னை விட்டு செல்லாதீர்கள் அத்தா, என்னை விட்டு செல்லாதீர்கள் அத்தா, அத்தா. உங்களை போட்டவர் இழிச்சவர் இருக்கிறது. எனக்கு ஏன் இழிச்சவத்திற்கு வாய்க்க வேண்டும் அத்தா, அத்தா, அத்தா. அத்தா, எனக்காக அந்த தம்பி அழுகுறாங்க. அழுவாளா தம்பி? அந்த காலத்துல வசனம்.
ஆ.
எட்டிடுக்கு மாளிகை எட்டி வைத்த எங்களை புட்டு புட்டு போனானடி.
ஏன் அழுவுற?
அத்தா, என்னைய மாதிரி புத்திசாலி பிள்ளையா இருந்தா எட்டடுக்கு மாளிகையை புருஷன் கட்டி விட்டுட்டு போனான்னா நான்லாம் வாடகைக்கு விட்டே பொழச்சிட்டு செவனேன்னு வீட்டுல உட்காந்துருப்பேன்.
ஆ. ஆ. அவ்வளவுதானே? என்னத்துக்கு இப்ப தேவையில்லாம இப்ப என்ன பாட்டு? சட்டி சுட்டதாடா, சட்டி தான் சுடுதுன்னு தெரியுதுல, ஒரு துணியை பிடிச்சி தூக்க வேண்டியதானே?
ம் தூக்கு.
அதுக்கே பாட்டு போறாங்க.
இது ஒரு
அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, நான் கிண்ணத்தை ஏந்துகிறேன். ஏ, ஏ, ஏ. நான் தெரியாம கேட்கிறேன், கையில வச்சுக்கிறது நீ என்ன ஏன் கேட்கிற?
ஆ. இது ஒரு பாட்டு. அதுக்கு வக்காலத்து வாங்க ஒரு செண்டு ஒரு குண்டு.
ஆனா பேசுற நீ ஒரு வண்டு. சூப்பர், நல்லா இருக்கு.
நடுவர்களே நடுவர்களே, உண்மையை சொல்லப்போனா வருத்தப்படாத வாலிப சங்க சிங்க தலைவர் சொல்லுவாங்க கேட்கணும்.
ஆனா உன்ட்ட ஒரு பையன் பாடம் எடுத்தானாமே.
அதெல்லாம் கேட்டுப்பாங்க.
சரி ரைட்டு.
நடுவர்களே, சாதாரண விஷயம் தாங்க. உங்களுக்கு என்ன அதுலயே குறியா இருக்கீங்க?
இல்ல, அசோக்னு ஒரு பையன் படிச்சான் இந்த போட்ட.
அதெல்லாம் அந்த பாடமெல்லாம் பழைய சிலபஸ் போயிடுச்சுங்க.
சரி
நாங்களும் ஏதோ புதுசா யோசிச்சா கொஞ்சம் ஏத்துக்கணுங்க.
சரி, யோசிங்க, நீங்க யோசிங்க.
நடுவர்களே, உண்மையை சொல்லப்போனா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ஒரு படம் எடுத்தாங்க பாத்தீங்களா இல்லையா? அது இந்த திண்டுக்கல் மாவட்டத்தை சுத்தி தான் எடுத்தாங்க. அதுல வசனத்தை கேட்டிருக்கீங்களா? ஜில்லாவோ திண்டுக்கல், சின்னால வண்டி பக்கம் சொல்லு, நம்ம திருக்குமார் சொல்லு சிங்கம்
ஆ, அப்படி போடு. ஆ,
அது வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஆ
அன்புக்கு அன்னையரசா, அறிவுக்கு அன்னையரசா, அன்னலட்சுமி.
ஆ ஆ ஆ இல்ல அல்ல, அடக்கம் பண்றதில்ல. ம்
எங்க ஊர் தலைவர் கொடுத்த ஐநூறு அஞ்சு லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம பாப்பா பட்டி அடிய கொஞ்சம் அடிச்சுட்டா காட்டுவோமா?
ஆ ஆஹா
ஊரே காப்ப உன்னாங்க சங்கம், உயிரை கொடுத்த உன்னாங்க சங்கம். இல்ல நாங்க இல்ல நாங்க எல்லாரும் விளையாட்டு பிள்ளை, வருத்தப்படாத வாலிப சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம். இப்படி ஒரு ஊர்ல ஒரு சங்கம் இருந்தா பட்டிமன்றமே நடக்கும்.
ஆ
அந்த பழைய பாட்டை எடுத்துட்டு பழைய ரெக்கார்டை தேடிக்கிட்டு இங்க வந்ததுக்கு ஒண்ணுமே நடக்காது.
ம் ஆகவே
பேரு நாலு நாலு லீவு போட்டா நாலு பேரு
ரிப்பீட்
எந்த கோடி
ரிப்பீட்
எந்த கோடி
ரிப்பீட்.
பேச்சார் கிடையாது.
ஆ
நாங்கெல்லாம் திருச்சி, சேலம், மதுரை, திண்டுக்கல். நாங்க ரெண்டு பேர் தான் மோசமானவங்களே, முக்கியமானவங்க.
ஆ
அவங்க எல்லாம் சுவிட்ச் போட்டாதான் டியூப் லைட்டே எரியும்.
ஆ
நாங்க ரெண்டு பேரும் சுவிட்ச் போட்டாதான் அகில உலகத்துக்கு சூரியனே எரியும்.
ஆ
அவ்வளவு பவர்ஃபுல் பேச்சான எங்களுக்கு பவர்ஃபுல்லான தீர்ப்பினை பாப்பாப்பட்டி மண்ணிலே வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு நிறைவாக ஒரு கருத்து அத்துணையும் பேச்சை நிறுத்து.
ஆ ஆ
பூ மரத்துக்கு தண்ணி ஊத்தினா பூக்கும், பூ மரத்துக்கு தண்ணி ஊத்தினா பூக்கும், மாமரத்துக்கு தண்ணி ஊத்தினா காய்க்கும். நீங்க வீணா போன ரெண்டு போஸ்ட் மரத்துக்கு தண்ணி ஊத்த நினைக்கிறீங்க, அது என்னைக்குமே காக்கவே காக்காது தெரிவித்துக் கொண்டு ஊரு விட்டு ஊரு வந்து பழைய பாட்டை பாடாதீங்க, பேரு கேட்டு வாழாதீங்க, நடுவர் பணக்கு என்ன என்ன விட்டுடுங்கம்மா, இது தீராத பாட்டு ஊரு விட்டு ஊரு வந்து பழைய பாட்டை பாடாதீங்க. வாய்ப்பு மாய்மொழி கட்டமைக்க. ஹாய் ஹலோ, உங்க செருப்பு என்ன செருப்பு வரைக்கும் வந்துருவாங்க நம்மாலு. என்ன அர்த்தம் தெரியுமா? ஹாய் சொல்லிட்டு லவ் சொல்றது பசங்க ஸ்டைல், லவ் சொல்லிட்டு பாய் சொல்றது பொண்ணுங்க ஸ்டைல்.
பா.
நிறைய இளைஞர்கள் பாருங்க தாடி வச்சிருப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
என் காதலி முத்தமிட்ட இடத்திலே சூரியன் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வைத்திருக்கிறான் ஒரு தாடி.
அதுல என்ன பிரச்சனைனா, ஒரு காலத்துல அப்படிதான் வச்சாங்க. இப்ப எந்த எத்தனாவது காதல் தான் அவனுக்கு தெரியல.
நடுவர்களே, இப்ப இளைஞர்களுக்காக ஒண்ணு சொல்லட்டா? தம்பி, யங் லேடியும் என்ன ஜாதியும் ஒண்ணு. ப்ராப்பரா அப்படி கட்டி வலிக்கிட்டு போயிடுவோம். இப்ப செத்துட்டா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
செத்துட்டா பாடி பாடி.
பாடி. பாடி. இந்த பாடிக்கு லேடிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
செத்தா அதுக்கு பேர் பாடி, சாவடிச்சா அதுக்கு பேர் லேடி. நடுவுல கவுக்கும் லவ்வுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கவு பால் குடுக்கும், லவ் பால் ஊத்தும். பாத்திருக்கீங்களா?
இப்படியே வித்தியாசம் வித்தியாசமா பேச ஒரு வித்தியாசம் ஆயிட்டா நீ.
நடுவர்களே, நல்ல காதலுக்கு கள்ள காதலுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஆஹ் வந்துட்ட பாரு பாயிண்ட்டுக்கு. அந்த அளவா உனக்கு சிறப்பு.
ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்து போயிட்டு வாடா அப்படின்னா அது நல்ல காதலி. போயிட்டாரு வாடா அப்படின்னா அதான் கள்ள காதலி. பல கள்ள காதல் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்காங்க.
ஆனா உண்மையிலே துபாயில ஒருத்தர் கேட்டாங்க, இந்த கள்ளக்காதலை பத்தி சொல்லுவாங்களே, அந்த அம்மா வந்திருக்காங்க.
நடுவர்களே, இந்த ஆடை அலங்காரத்தை எங்க பாட்டுல சொன்னோம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிட்டு எப்படி பாட்டு போட்டோம்?
எத்தாக முகமெடுத்து உண்மையில சரந்தெடுத்து எத்தாக பேசி மனச தொட்டானா, எத்தாக பேசி மனச தொட்டானா.
எங்க குத்துப்பாட்டு எப்படி இருக்கு? அப்படி பண்பாடு இருக்கு, நாகரிகத்தோட இருக்கு. அதே நாகரிகம் இன்னைக்கு இருக்கா சார்? ஒருத்தன் மூஞ்சி முறையெல்லாம் என்கிட்ட அடிவிட்டு வந்தான். நான் கேட்டேன், என்னடா மூஞ்சி முறையெல்லாம் அடிவிட்டு வந்திருக்கேன்னு. காதலிச்சா தப்பா மேடம்? எவன்டா சொன்னது? காதலும் வீரம் தமிழர்கள் சொத்துடாங்க. உனக்கு தெரியுது, அவ புருஷனுக்கு தெரியல. எங்கிட்ட அடி வந்திருக்கானா? நடுவர்களே,
அவங்க நீங்க டீச்சர் வேலை பாக்குறீங்க?
இல்ல சார், தெருவுல இருக்காங்க.
இல்ல, நாங்க தெருவுல குடியிருக்கீங்களா?
ஆமா சார், நான் வேலையே விட்டுட்டேன் சார்.
வேலையில விட்டீங்களா?
எனக்கு ரொம்ப பிரச்சனை. போகும்போது கள்ளக்காதல் செஞ்சுக்கலாம்னு கூப்பிடுறான் சார். நீங்க வேற நிறைய கூப்பிடுறான் சார்.
கள்ள காதல் சசிகலாவா?
ஆமா, சும்மா இருக்கேன். நடுவர்களே, இந்த பக்கத்துல பக்கத்துல உட்காந்து.
ஆனா உங்க குடும்பம் ரொம்ப நல்ல பெரிய குடும்பம் கண்டிப்பா.
ஆமா சார், ஃபர்ஸ்ட் கிளாஸ் குடும்பம் சார். எங்க குடும்பம் மாதிரி நீங்க குடும்பத்தை பார்க்கவே முடியாது. நைட்டு பட்டிமன்றம் முடிஞ்சு ரெண்டு மணிக்கு போறேன் சார். தூங்காம எங்க என் புருஷன் சுத்திக்கிட்டே தெரிஞ்சாரு. என்னையா சுத்திக்கிட்டே தெரியுங்க, என்ன கெட்ட கெட்ட கனவுல வருதுன்னு செல்லம்னாரு. இடத்த மாத்தி படுங்க மச்சான், நல்ல கனவா வந்து பட்டிமன்றத்துக்கு வந்துட்டேன் சார். மறுநாள் காலையில ஆறு மணிக்கு போறேன், ஏழு வீட்டுல இருந்து வராருங்க.
ஏத்த வீட்டுல
ஏன் அப்படி கெட்டு போயிட்டாரு தெரியுமா? எதுக்கு பொண்டாட்டி சுத்தி வந்தாட்டி கெட்ட கெட்ட மாறிய போட்டே கனவு.
பள்ளிக்கூட போகையில பள்ளப்பட்டி ஓடையில பொண்ணு ஆகி போச்சு கணக்கு கணக்கு கணக்கு.
அத அத குத்தம்னு சொன்னா ஆமா. சரி,
நடுநடுவே ஒரு பெண்ணுக்கு பெண் எதிரின்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப பெண்கள் எல்லாம் கை தட்டணும், ஆணுக்கு ஆண் எதிரின்னு இப்ப நான் ப்ரூவ் பண்ணுவேன். சரியாக்கா?
எப்படி?
இப்ப ப்ரூவ் பண்ணுவேன் பாருங்க. ஒருத்தர் கட்டிங் கடை வச்சிருந்தாரு, ஷேவிங் கட்டிங் கடை வச்சிருந்தாரு. அவரு பெரிய முதலாளி. சுத்தி நிறைய பேரு வந்து அந்த கட்டிங் கடைக்கு வந்து வந்துட்டு வந்துட்டு போவாங்க.
சரி.
அப்ப ஒரே ஒருத்தர் மட்டும் வெளியே இருந்து எட்டி பார்த்து, சார் கட்டிங் முடிய எவ்வளவு நேரம் ஆகும்? உடனே இவர் த்ரீ ஹவர்ஸ் போயிட்டான். மறுநாள் வந்தான், கட்டிங் முடிய எவ்வளவு நேரம் ஆகும்? டூ ஹவர்ஸ் போயிட்டான். மூணாவது நாள் வந்தான், கட்டிங் முடிய எவ்வளவு நேரம் ஆகும்? ஒன் ஹவர்னா. உடனே அவன் சொன்னா, முதலாளிக்கு டவுட் வந்துச்சு, இவன் டெய்லி வர்றான், எவ்வளவு நேரம் ஆகுன்றான், ஆனா நம்ம கடையில முடி வெட்டுறதே இல்ல. பின்னாடியே போய் இவன் எந்த கடைக்கு போறான்னு போய் பார்த்துட்டு வரான்னு ஃப்ரெண்ட் அனுப்பிச்சு விட்டான். ஃப்ரெண்டு போயிட்டு வந்து சிரிச்சான், மாப்பிள்ள நீ இங்க இருக்கிற நேரத்துல அவன் உங்க வீட்டுல இருக்கான்டா. ஆம்பளைக்கு ஆம்பளை தான் எதிரி சார், பொம்பளைக்கு பொம்பளை எதிரிங்கிறாங்களே கிடையாது. ஆனா எங்க வீட்டுல எங்க மாமியார் நான் அப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல வாழுவோம் சார். விஜய் டிவில டக்குன்னு மினி பைக்ஸ்ல நம்மள போட்டு விட்டுறான், சன் டிவில போட்டு விட்டுறான், கொஞ்சம் பெயிண்ட் கீண்டு அடிச்சு.
சரி.
நான் அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தேன் பாருங்க, நானும் எங்க மாமியார் ஒண்ணா உட்காந்து எங்க அத்தையை கூப்பிட்டு காமிச்சேன். அத்தா அத்தா பாருங்க பாருங்க, என்ன திடீர்னு காட்டுறான் பாருங்க, நான் எவ்வளவு அழகா இருக்கேன் அப்படின்னு. எங்க மாமியார் சொல்லுது, அழகா இருக்கேன், நல்லா அகலமா இருக்கு அப்படின்னு. அதை டைவர்ஸ் ஆயா பண்ண முடியும்? அது கூட நான் குடும்பம் நடத்துறேன்.
என்ன பண்ண முடியும்?
ஆமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை பாருங்க, எவ்வளவு துடிப்பா எவ்வளவு வெடிப்பா இருக்காங்க. கட்டின புடவையோட வரி வச்சு காப்பாத்துறேன்னு எல்லா ஆம்பளையும் சொல்றாங்களே, என்னைக்காவது ஒரு பொம்பளை கட்டின வேட்டியோட வாடா அவனை வச்சு காப்பாத்துறேன்னு கேட்கறாங்களா? நல்லா கைது.
அப்படி சொன்னா டவுசரே வருவான்.
நடுவர்களே, எங்க இளைஞர்கள் பேசுறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும் தெரியுமா? இப்ப இந்த நம்ம டிவில பேசி பேசி ஃபாரின்ல இருந்து பார்த்து நம்மள கூப்பிட்டாங்க. குவைத்துக்கு போய் அப்படி வரிசையில நிக்கிறேன், உள்ள இருந்து ஒருத்தன் எட்டி வந்து பாக்குறான், இந்த பொம்பளை பார்த்தா தயிரிக்கிற பொம்பளை மாதிரி இருக்கு, இது எப்படா குவைத் ஏர்போர்ட் வரைக்கும் வந்து ஏர்போர்ட்ல செக் பண்றான்.
குவைத்திலே தயிர் வித்திருக்கியா படி?
அவனுக்கு ஒரு டவுட், ஏன் தெரியுமா, எல்லாம் டாப் ஜீன்ஸ் போட்டுருச்சு, நான் மட்டும் தான் புடவை கட்டி இருந்தேன். என்னை செக் பண்ணிட்டு கீழே இறங்கினா பாருங்க, என் பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து காதலை பத்தி பேசிக்கிட்டே வந்தான். இறங்கினோடனே அங்க இருக்கிற பாஷையில தன்யவாத் தன்யவாத்னு சொல்லுவாங்க. என்னன்னா நன்றி நன்றின்னு. அழகான செவத்த பிள்ளை அதுக்கு நிக்க வச்சிருக்காங்க ஐயா. அந்த பிள்ளை தன்யவாத் தன்யவாத்துக்குது. பக்கத்துல கை சொல்றா, எக்கா அந்த பிள்ளை என்னைய தனியா வா தனியா வான்னு கூப்பிடுதுக்கா. எவ்வளவு சேட்டை இருக்கு பாருங்க. குவைத்துக்குள்ள போயாச்சு சார். குவைத்துக்குள்ள போனா எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்க, நான் மட்டும் புடவையிலே இருந்தா எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. கூட இருக்க சூப்பர் சிங்கர்லாம் சொன்னாங்க, வாக்கா உனக்கு ரெண்டு சுடிதார் எடுப்போம்னாங்க. நம்ம சைஸ்ல தைக்கல, அது வேற விஷயம். ஆனா நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அந்நிய நாட்டுக்காரி அவளுடைய ஆடையில் அவ்வளவு அரைகுறை ஆடையில் அவ்வளவு உறுதியாக இருக்கும் போது தமிழச்சியான நான் ஏன் என் பட்டு புடவை விட்டுக் கொடுக்க வேண்டும்? எப்பவுமே நான் புடவை தான் சார் கட்டுவேன்.
கோத்ரேஜ் கோத்ரேஜ் பீரோக்கு துணி போட்ட மாதிரி இருக்கமா நீ?
ஏன் சார் நடுவர் அவர்களே, அழகு என்பது உருவத்தில் அல்ல உள்ளத்தில் இருக்கிறது.
ஏமா பயப்படுற நீ? ஆ. ஆஹா. ம்.
அது எங்களிடம் நிறைய இருக்கிறது.
ச்சே.
ஆமாவா இல்லையா?
ஆனா உ- உண்மையாவே சொல்றேம்மா, டைலாக் எல்லாம் ரொம்ப பிர- பிரமாதமா இருக்கு. சூப்பர். இல்ல நல்லா அந்த கான்பிடன்ஸ் நான் பாராட்டேன். ஆ.
நடுவர்களே, புதுசா ஒரு பாட்டு போட்டுதான், முத்தம் தர எத்த இடம் முகத்தில முகம் என்ன ஐயாயிரம் கிலோமீட்டர் இருக்கு.
ஆ. என்ன? ஆ.
கல்வி எங்கேயாவது வச்சு கொடுத்துட்டு போய் அது பக்கத்துக்கு அந்த கேட்டா கொடுப்பேன்.
ஆ. அது கூட பரவாயில்லங்க. இன்னொரு வரான். உம்மா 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 உசிலம்பட்டி பொண்ணு இவ உம்மா, ஊத்துக்குளி இவ உம்மா, பரமக்குடி பயிறு இவ உம்மா, பார்த்துக்கிட்டு நிக்கிறிய சும்மா. மூணு மாசம் இப்ப அம்மாவா இருக்கு அந்த பிள்ளை.
நடுவர்களே, இப்ப ஒரு புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க தெரியுமா?
ஆ.
வேக்கம் கிளீனர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா.
நம்ம வீட்லயே வேலை பார்த்து இங்கேயே வேலை பார்க்க வர்றோமா, வேக்கம் கிளீனர் தூக்கிட்டு வந்தாரு எங்க வீட்டுக்காரர். அப்படி சர்ரு அடிச்சுக்கிட்டே போற பறந்து எங்க மாமியார் கொண்டே உருவிட்டு வந்துருச்சு.
ஆ.
கொஞ்சம் தள்ளி போனா மாமனார் பெண் சட்டை உருவிட்டு வருது.
ஆ.
ஒரு காலத்துல அம்மி இருந்தது, உரல் இருந்தது, பெண்கள் இடுப்பெல்லாம் எட்டு போல இருந்தது. இன்று அம்மி இல்லை, உரல் இல்லை, பெண்கள் எல்லாம் பீரோல் போல இருக்கிறோம்.
உண்மைதான்.
இருக்கிறோமா இல்லையா?
சிண்டெக்ஸ் டேங்க் மாதிரியே இருக்கு சிலதெல்லாம். ஆ.
நடுவர்களே, என்னை விட குண்டான பொம்பளை இருக்காங்க பாக்குறீங்களா?
ஆ.
இப்ப இப்ப கும்கி படம் வந்ததுல இருந்து என் மகன் அம்மான்னு கூட மாட்டேங்கிறாங்க.
ஆ.
கும்கி சோறாக்குது, கும்கி பட்டிமன்றத்துக்கு போயிருக்கு, கும்கி வந்துருச்சு போயிருச்சு பண்ணுங்க.
ஆ. அப்ப உங்க மாமியார கொம்பம்பாங்களா?
ஐயோ, ஏன் கேக்குறீங்க? ஒ- ஒவ்வொரு மேடையிலையும் யானை யானைன்னு சொல்றாங்க சார்.
ஆ.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், செத்தாலும் ஆயிரம் பொன்.